கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஆகஸ்ட் மாதம் 25ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எசேக்கியேல் 39ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். இஸ்ரயேல் வீட்டார் அனைவர் மீதும் மனம் இரங்குவேன். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் எப்பொழுதும் கடவுளுடைய பிள்ளைகளாய் இருந்தால் போதும், நம்முடைய வாழ்க்கை முறை கடவுளுக்கு பிரியமானதாக இருந்தால் போதும், நாம் எப்பொழுதும் நீதிமான் வாழ்க்கை வாழ முயற்சித்தால் போதும், கடவுள் குடும்பத்திலே ஒருவர் ஒரு நீதிமானாய் இருந்தால் அவர் நிமித்தம் அவர் குடும்பத்தில் உள்ள அனைவர் மீதும் மனம் இறங்குவார். அவருடைய மனம் இரக்கம் என்பது அவர்களுடைய பாவ சாப எல்லா சோம்பல் அசட்டைகள் எல்லாவற்றையும் அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி போட்டு அவர்களையும் ஒரே குடும்பத்தாராய் ஆவியானவருடைய சிந்தனை எல்லோருக்கும் ஒரு மனதாய் அமையும் அளவிற்கு கடவுள் அந்த மொத்த குடும்பத்தையும் அவர் மாற்றி போட வல்லவராய் இருக்கிறார். மொத்த குடும்பத்தினரையும் கடவுளின் பிள்ளைகளாக மாற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட நம்முடைய குடும்பத்தில் சில பேர் கடவுளுக்கு எதிராக இருக்கலாம். குடும்பத்திலே சண்டை சச்சரவுகளோடு ஒருவருக்கொருவர் பேசாமல் சமாதானம் இல்லாமல் இருக்கலாம். ஏதோ ஒரு பாவமோ ஒரு சுயமோ அந்த இடத்துல வேலை செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் யாரெல்லாம் கடவுளுடைய பிள்ளைகளாக அந்த குடும்பத்திலே வாழ்கிறார்களோ அவர்கள் தன்னை தாழ்த்தி கடவுளுடைய பாதத்திலே அமர்ந்து யாரெல்லாம் அவருக்கு எதிராக குடும்பத்திற்கு எதிராக நிற்கிறார்களோ, குடும்பத்தில் பிரிவினை உண்டாக்க முயல்கிறார்களோ அவர்களுக்காக ஜெபித்தால் போதும், எல்லா பிரிவினையின் ஆவிகளையும் கடவுள் நீக்கி போட்டு அவர்கள் மீது மனமிறங்கி அவர்களை ஒரே குடும்பமாய் சேர்ப்பார். ஒவ்வொரு நாளும் நம்மை தாழ்த்தி நம்மை அர்ப்பணித்தால் போதும், கடவுள் நம் ஒவ்வொருவரையும் இஸ்ரவேல் வீட்டாராக நம்மை மாற்றுவார். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இன்றும் கூட நம்முடைய குடும்பத்தார், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய உறவினர்கள் மத்தியிலே யாராவது அப்படி இருந்தால் அவர்களுக்காக கடவுளோடு ஒன்றித்திருக்கிற நாம் அவர்களுக்காக ஜெபிப்போம். அவர்கள் நமக்கு எதிராக ஏதாவது பாவம் செய்திருந்தாலோ முறுமுறுத்திருந்தாலோ அவர்களை நாம் மன்னிப்போம். மீண்டுமாய் எல்லோரும் சமாதானத்தோடு ஒரே குடும்பமாய் மாற நாம் இறைவேண்டல் செய்யும் பொழுது கடவுள் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நமக்கு மனம் இறங்கி அனைவரையும் ஒரே குடும்பமாய் சேர்ப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே எங்கள் மீது மனமிறங்கி எங்களை ஆண்டவர் உமது பிள்ளைகளாக ஏற்க நீர் வல்லவராய் இருக்கிறீர். அதற்காக எங்களை தாழ்த்தி உமது திரு பாதங்களிலே அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நலன்களாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் நாம் பெற்றுக்கொண்ட இந்த அருமையான வாக்கின்படியாகவே கடவுள் நம்மீது மனமிறங்க அவர் வல்லவராயிருக்கிறார். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்து நாம் செய்வோம். கடவுளே நம் ஒவ்வொருவரையும் மனமாற்றி ஒரே குடும்பமாய் அனைவரையும் இணைப்பார். ஆமேன். God bless you.